நான் சொல்றேன் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்க என்னங்க பயம் இப்ப நாங்க இல்ல பயமும் இல்ல பிரஷர் தான் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு விசிறம்மா தைரியமா இருங்க இப்ப உங்க நாடகத்துல திடீர்னு யாராவது வரலனா பதிலுக்கு வேற ஆளை போடுறது இல்ல எல்லாத்தையும் நாங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம் கண்ணாடி போட்டுட்டா கொஞ்சம் தைரியமா இருக்கும் வேண்டாம் எடுத்துறேன் அப்பாத்தான் ஒரு சேஞ்சு கிடைக்கும் கருவிட்டு கிடைச்சிட்டு போச்சு நீங்க தெரியுமா இருங்க ஐயம்பட்டி அறிவுரை நம்பி கனி பெருமாங்க இந்த ஏழையோட குடிசை நீங்க வந்தது ரொம்ப மகிழ்ச்சிங்க ஏழையனுடைய குடிசையிலே நீங்க எங்க வீட்டுக்கு வந்தது எங்க பாக்கியம் நான் செஞ்ச பாக்கியம்னு நான் நினைக்கிறேன் உட்காருங்க இப்படிப்பட்ட லட்சிய வீரனை மகனா பெற்றெடுத்திருக்கிறீங்களே நீங்க தெய்வம்மா ரொம்ப நன்றி மிஸ்டர் அறிவுடை நம்பிக்கைய பெருமாள் அது உங்க புருஷன் பேராச்சே ஆமா சார் அது நான் தான் எங்க அம்மா கிட்ட சொன்னேன் அம்மா எங்க அப்பா செத்துட்டாருன்னு இருந்து நீ கொலைப்படாத அப்பாவுக்கு அப்பாவா ஆசானுக்கு ஆசானா தெய்வத்துக்கு தெய்வமா எனக்கு என் முதலாளி கட்சிட்டா அதனால எங்க அம்மா உங்களை எங்க அப்பா ஸ்தலத்துல வச்சு கூப்பிட்டாங்க சார் தப்பா தப்பே இல்லம்மா வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே உடம்பெல்லாம் புல்லரிக்க வச்சுட்டாங்க உங்க அம்மா எனக்கு உடம்பெல்லாம் ஃபுல்லா அழைச்சு போச்சு சார் அம்மா வயசான காலத்துல ரொம்ப பெற்றாதேம்மா உடம்புக்காகாது ஏமா

பெற்ற மகனையே மறந்துட்டேன்னு சொல்ற பெண் தெய்வம் முருகா இந்த அம்மாவோட மனசு கஷ்டத்தை நீ தான்ப்பா போக்கணும் இங்க பாருங்கம்மா இந்திரனை திருத்தி கொண்டு வர வேண்டியது என்னுடைய முழு பொறுப்பு ஆமா அது பொறுப்பு நீ விழுப்பமா இருப்பா இது அவசரப்படாது எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இப்ப சரி சின்ன குழந்தையா இருக்கிறப்போ இந்திரனுக்கும் சந்திரனுக்கும் எப்படி வித்தியாசம் கண்டுபிடிச்சிங்க மீசைய வச்சுதான் என்னது சின்ன குழந்தையா இருந்தப்பவே சந்திரனுக்கு மீசை இருந்ததா கர்ணன் கவச குண்டலத்தோட பிறந்த மாதிரி இவனும் மீசையோட பிறந்துட்டானா சின்ன வயசுலயே எங்க அம்மா கூட குழப்பந்தான் எனக்கு பசிச்சா அவனு சொல்ல போட்டுடுவாங்க அவனுக்கு விக்கல் எடுத்தா என்ன தண்ணி கொடுத்துருவாங்க எனக்கு ஜலதோஷம் புடிச்சா அவன் மூட்டை செஞ்சுவாங்க அவனுக்கு வந்தா என் தவிர பத்து வச்சு போட்டுடுவாங்க எங்க அப்பா என்ன செஞ்சாரு யோசிச்சாரு ஒரு பென்சில் எடுத்து எனக்கு மீசி எழுதி விட்டாரு இருந்து மீசை இருந்தால் சந்திரன் மீசை இல்லை இந்திரன் உங்க அப்பா தியாகி மட்டும் இல்ல இந்த மீசியை வச்சு எவ்வளவு பெரிய ரிசர்ச் பண்ணியிருக்காரு அம்மா மகாத்மா காந்தி மெட்ராஸுக்கு வந்த போது உங்க வீட்டுக்கு வந்த சந்திரன் சொன்னா அவர் வந்த உடனே என்னென்ன சட்டையை தெரியும் ஒரே பதட்டம் தெரியாது மகாத்மா காந்திக்கு சமதி செஞ்ச கையால செஞ்சு பலகாரமா சாப்பிட வீட்டுக்கு எடுத்துட்டு போய் பிரசாதமா சாப்பிடுறேன் வரம்மா வர சந்திரன் அடிக்கடி வர அடிக்கடியா உங்களுக்கு எதுக்கு சார் அடிக்கடி சிரமம் சிரமம்மா இது என் கடமைப்பா உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் என்னப்பா இது உங்க அம்மாவுக்கு தமிழ் தவிர வேற பாஷை தெரியாதுன்னு சொன்னீங்க அது மவுண்ட் பேட்டன் மராத்து வந்திருந்த போது ஒன்னு ரெண்டு இங்கிலீஷ் பார்த்து கத்து கொடுத்து போயிருக்காரு அவரையும் தெரியுமா உங்களுக்கு உட்காருங்க நீங்க உட்காருங்க உட்காருங்க வரேன் வீடு இல்லை ஆசிரமம் போய் காரை தள்ளிட்டு வர திரும்பி வந்தாலும் வந்துடும் என்னுடைய பிறந்தநாள் விழாவுக்கு எல்லாரும் வந்திருக்கீங்க சில பேர் பரிசோட வந்திருக்கீங்க சில பேர் வெறுங்கையோட வந்திருக்கீங்க உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி உங்களுக்காகவே பட்டு ஒரு நிர்வாண நிறைய ஏற்பாடு ஓசி பசுகளுக்கு ஆடுவா

நீயே கேட்டு நீயே வேண்டாங்கிற எனக்கு தான் காபி கொடுத்து கம்பல் பண்ணுங்க என்னங்கம்மா ராஜி உன் புருஷன் டோக்கியோல தானே இருக்கார் இல்லையே சண்டார் தான் இருக்காரு மாத்தலாயிருச்சேன் ஏரியா எனக்கு ஹலோ மிஸ்டர் ஸ்ரீராம் உன் பொண்ணு கல்யாண சாப்பாடு என்ன பிளான் முட்டிக்கு முட்டி தட்டி போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ண போறேன் வணக்கம் வணக்கம் யார் நீங்க என்ன தெரியல உங்களுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே என்ன பார்த்திருக்கீங்க இந்த எல்லாம் வேண்டாம் யார் நீங்க என்ன இமே தெரியாதவங்களே இருக்க முடியாது யார்கனே யார் நீங்க கிரேட் மீனாட்சிதர்சாமி எம்டி ன்குப்டுவாங்க நோ இப்பவே இந்த கூட்டத்துல உங்களோட மண்டevaluate இழுத்து விட்டுடுமா என்னன்னு நீங்க ஒரு விதவை எ ட்ரூ விடோ அது என் பேரு அது எனக்கு தெரியாது நான் கடவுள கூப்பிட்டேன் ஆ இப்ப தாங்க புரியுது ஒருவேளை நீங்க இங்க அக்காவை பார்த்திருப்பீங்க ா ஆமா சரிவுடைய நம்பி தவிய பெருமாள் என்ன மாதிரியே இருப்பாங்க அவங்கதான் வித ரெண்டு பசங்க இந்த சென்றன் ஒரு பொண்ணு உமா அச்சா தங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரியா இருக்கீங்க நாங்க ரெட்ட பிறவைகளாச்சு நீங்களா ரெட்டையா ரெட்ட குழந்தைங்க உங்க பரமரவியாதியா நீங்க ஏமாந்த மாதிரியே தான் ரொம்ப பேர் ஏமாந்து போயிடுறாங்க நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஆச்சு